இருக்கின்ற திமுக அரசால் என்ன செய்தார்கள் என்று ஒன்று சொல்ல முடியுமா? கருணாநிதிக்கு அரங்கம், இங்கே ஊழல் குற்றச்சாட்டில் மாட்டி தவிக்கின்றார்கள். அந்த ஒயின் ஷாப்பிலே கொள்ளை, இங்கே அடிக்கிற அத்தனை திட்டத்திலே கொள்ளை. அவர் குடும்பம் மட்டும் உலகத்திலேயே.
வில்லிவாக்கம் ஒன்றிய அதிமுக சார்பில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் மூன்றாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கொள்ளுமேட்டில் வில்லிவாக்கம் ஒன்றிய கழக செயலாளர் ஜி வி செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் வெங்கடாச்சலபதி முன்னிலை வைத்தார். கழக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் எம் தமிழரசன், மாவட்ட துணை செயலாளர் ஜேம்ஸ் ஆகியோர் வரவேற்புரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி கலந்து கொண்டு மூன்றாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் ஒன்றிய நிர்வாகிகள் கோவிந்தராஜ், காந்தி, ஸ்ரீகாந்த், பாலுமதி, கருணாகரன், ரேவதி, சுரேந்திரன், பொத்தூர் குமார், பிரகாஷ், நித்ய போன் டெல்லி மற்றும் அம்மா முருகேசன், கொல்லும்படு வினோத் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முடிவில் இளைஞர் அணி ஒன்றிய செயலாளர் அம்மா முருகேசன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் வில்லிவாக்கம் ஒன்றிய அதிமுக செயலாளர் ஜி வி செந்தில்குமார் செய்திருந்தார்.